வணக்கம். Tamil Bee இணையத்துக்காக மூர்த்தி. தமிழ்பியின் அடுத்த கட்ட நடவடிக்கையாக Tea with Tamil Bee என்ற இந்த இனிமையான நிகழ்ச்சியை துவங்கியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் எங்களோட முதலாவது அத்தியாயத்தில் நாங்கள் இணைச்சு கொள்வது திருமதி இளவரசி இளங்கோவன் அவர்களை. இளவரசி இளங்கோவன் ஒரு அருமையான நண்பி எங்களுக்கெல்லாம், ஒரு ஆசிரியை பிள்ளைகளுக்கு, ஒரு குடும்பத் தலைவி, ஒரு வியாபார நிர்வாகி, அது தவிர ஒரு தமிழ் ஆர்வலர், புத்தகங்களில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரு ஆள், புத்தகங்களை வாசித்து இந்த மொன்றியலில் நடக்கக்கூடிய நூல் வெளியீட்டு விழாக்களில் அதை பற்றி சொல்லக்கூடிய ஒருவர். இவ்வளவு ஆளுமைகளையும் வச்சு கொண்டு இளமர காயங்களிடம் இருக்கிற ஒரு நண்பிதான் இளவரசி அவர்கள். அவர்களை இன்றை சந்தித்து இந்த கலந்துரையாடலை நடத்த இருக்கின்றோம். வணக்கம் இளவரசி.
நன்றி அண்ணா, நன்றி.
வணக்கம். எங்கள் முதலாவது கேள்வி உங்களுக்கு, யார் இந்த இளவரசி, அவர் எப்படிப்பட்டவர்?
தமிழ் உறவுகள் உலகமெங்கும் இதனை தமிழ் டிவி ஊடாக இதை கண்டு கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த வாய்ப்பினை வழங்கிய தமிழ் பி மூர்த்தி அண்ணா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நீங்கள் கேட்ட யார் இந்த இளவரசி, எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு இன்னும் பெரிய ஆளாக வரலைன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன். இந்தியா, தமிழ்நாடு, திருவாரூர் மாவட்டம்.
திருவாரூர் மாவட்டம்.
நான் மன்னார்குடி சட்டமன்றம் அதில் இருக்கிற, ஆமாம், மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற பரவாக்கோட்டை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் ஒரு குறு நில விவசாயியின் மகளாக தான் அங்கே பிறந்தோம்.
யா, திருவாரூர் தேரண்டால் எல்லா மக்களுக்கும் தெரியும் தானே? ம்ஹும். ம்ஹும்.
கிராமத்தில் தான் என்னுடைய படிப்பு எல்லாமே அரசு பள்ளியில் தான் படித்தது, தமிழ் வழி பள்ளி. 12ஆம் வகுப்பு முடிக்கும் பொழுது ஆக்சுவலாக எங்கள் ஊரில் இருந்த அப்போ இருந்த நிலைமையில் பெண் பிள்ளைகளை அதுக்கு மேலே படிக்க வைக்கிறது வந்து ரொம்ப சிரமம்.
ம்ஹும்.
12ஆவோடு நிறுத்தி திருமணம் முடித்து விடுவார்கள்.
ம்ஹும். யா.
நான் அந்த இதுக்குள்ளே சிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அதுக்காகவே ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன்.
யா.
அதே மாதிரி நான் 1000க்கும் மேற்பட்ட மார்க்கு, நல்ல மதிப்பெண்ணும் எடுத்ததால் என்னுடைய தலைமை ஆசிரியர் அவர் தான் வந்து அவருடைய முயற்சியில் தான் எங்களை வந்து எப்படியும் ஒரு மருத்துவ படிப்பிற்கு அனுப்ப வேண்டும்னு அவர் மிகுந்த முயற்சி எடுத்தார்.
ம்ஹும். ஆஹா. ஓகே. ம்.
எங்களுக்கு பயிற்சியும் கொடுத்தார்.
ம்ஹும்.
என்னையும் இன்னொரு ஜெயகிருஷ்ணன் என்னுடைய நண்பர், 2 பிள்ளைகளும் நல்லா படிக்கிறார்கள் என்று.
ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் எங்களுக்கு இந்த போது அப்போ வந்து cut off mark, அந்த போதுமான மதிப்பெண் கிடைக்கவில்லை.
cut off இருந்தது. யா. யா.
அதனால் வந்து எங்களை வந்து தொழில்நுட்ப படிப்புக்கு அவர் தான் அப்ளை செய்தார்.
ஆஹா. Okay okay.
Form முதற்கொண்டு எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் வாங்கிட்டு வந்து, ஏன்னா எங்கள் வீட்டில் படிக்க அனுமதி இல்லை, வீட்டுக்கே தெரியாமல் வாங்கிட்டு வந்து பள்ளியிலேயே நிரப்பி அவரே 1000 ரூபாய் பணம் கட்டி எங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுட்டு, ஆமாம் ஆமாம், ராதாகிருஷ்ணன் என்று, ஆமாம், அவர் வந்து என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு நபர்.
I see. ஓ, வீட்டுக்கே தெரியாம. யா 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 யா. ஓ ஓ, ஒரு குரு என்று சொல்ல வேணும். ம். ஒரு ஆசிரியரையும் தாண்டி ஒரு குரு மாதிரி. முடியாது நிச்சயம்.
அதன் பிறகு வந்து வீட்டில் வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டார்.
ம்
அப்புறம் கஷ்டப்பட்டு படித்து தொழில்நுட்ப இது படித்து எப்படிப்பட்டவர், அப்புறம் தொழில்நுட்ப வேலைக்கு தான் போகணும்னு இப்போ உடல் நலம் பிரச்சனை நிறைய தடைகளை தாண்டி படித்த படிப்புக்கேற்ற வேலைக்கு தான் போவேன்னு சொல்லி பிடிவாதமாக நின்று தொழில்நுட்பத்துறையில் வேலையும் எடுத்து அதில் தான் கடந்த 20 வருடமாக தொழில்நுட்ப வல்லுநராக பணிபுரிந்து வருகிறேன்.
ம் ம் ஓ, வேலை செய்து கொண்டிருக்கு, பணிபுரிந்து.
தனிப்பட்ட குணம் என்று சொன்னால் நிறைய பேர் இருக்குது வெளியில். கோபக்காரி,
கோபக்காரி.
கோபம் உடனே சட்டுன்னு வந்துடும்.
நிச்சயமா அதை கூடாத குணம் என்று கூட சொல்ல முடியாது இல்லையா?
அதே மாதிரி என்னோட
பாரதியாரே அழகா சொல்லி இருக்கிறார், பாதகம் செய்பவரை கண்டால் மோதி மிதித்து விடு பாப்பா.
ஆமாம்
அது ஒரு கூடாத குணம் அல்ல, அது ஒரு நல்ல குணம்.
அது ஆமாம் நிறைய கோபம் வரும். அதே மாதிரி ரொம்ப இறக்கப்பட்டுருவேன். எவ்வளோ துரோகங்கள் எவ்வளோ விஷயங்கள் நடந்தாலுமே இன்னுமே வந்து யாரையும் சட்டுன்னு நம்புகிற ஒரு குணமும் இருக்குது. அது பலமும் அதுதான், பலவீனமும் அதுதான்.
ம் நிச்சயமா
மற்றபடி நம்ம வந்து தமிழின் அடையாளம் அப்படின்னு சொன்னாலும், தமிழ் தேசியம் எனது கோட்பாடு அப்படின்னு நான் சொல்கிறேன்னாலும், நம்ம யாரை தலைவராக ஏற்றுக்கிறோமோ அவருடைய கொள்கை வழி நம்ம நிற்க வேண்டும்.
நிச்சயமா நிச்சயம்.
அதில் வந்து ஒரு தீவிரமான ஒரு நாளுக்கு நாள் அது தீவிரமாயிட்டே இருக்குது.
தீவிரமான ஒரு ஒரு பற்றா இருக்கிறீங்க.
ஆமாம்,
இதுக்குள்ள எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்குது. நாங்கள் அதை பிறகு வருவோம் அந்த கேள்விக்கு. இப்போ அடுத்த கேள்விக்கு போவோம் என்று யோசிக்கிறேன். சிற்பியே உன்னை செதுக்குகிறேன் அப்படின்ற வைரமுத்து எழுதின ஒரு புத்தகத்தை வாசிச்சிருப்பீங்க. நாங்கள் ஒரு புலம்பெயர் தேசத்துக்கு வரும்போது நிறைய கனவுகளோட வாரோம். ஆனால் எல்லாரும் அதை செய்கிறதில்லை. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் தங்களோட கனவுகளின்படி வாழுற ஆட்கள் இல்லாட்டி இந்த உலகத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று துடிச்சு கொண்டிருக்கிற ஆட்களுக்கு பின்னால ஏதோ ஒரு உந்து சக்தி இருக்குது. அப்படி அந்த இளவரசிக்கு பின்னால் இருக்கிற உந்து சக்தி என்ன? அல்லது இன்னும் ஒரு விதமாக கேட்க போனா அந்த இளவரசியை செதுக்கியவர் அல்லது செதுக்கியது என்ன?
நிச்சயமாக இந்த சுயம்பு அப்படிம்பாங்க. நான் அதை அந்த கருத்துக்கு மாறுபட்டிருக்கேன். யாருமே வந்து சுயம்புவாக ஒரு இடத்துக்கு வர முடியாது.
ம்
நிச்சயமாக இந்த சமூகம் கடந்து வந்த மனிதர்கள், சந்தித்த மனிதர்கள், கொடுத்த அனுபவங்கள், இன்பம் துன்பம் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதனை வந்து செதுக்கும்.
நிச்சயம்
அதே மாதிரி என்னை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த எங்கள் அம்மா அப்பா, என்னுடைய இளமை காலம் முழுவதும் அவர்கள் தான் செதுக்கியவர்கள்.
நிச்சயம்.
எங்கள் அம்மா அப்பா, அம்மா வந்து எனக்கு எந்த சலுகையுமே, ஒரே பொண்ணு தான், ஆனால் எந்த சலுகையுமே எனக்கு என் சிறு பிராயத்தில் கொடுக்கப்பட்டதில்லை.
ம் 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 செல்லம் செல்லம் தர இல்லை, செல்லம் தர இல்லை.
செல்லமே கிடையாது. சரியான கடினமான வேலைகளை எல்லாம் சிறு வயதிலிருந்தே என்னை செய்ய பணிப்பார்.
ம் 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 ம்
ஒரு இந்த செல்லம் என்பதை நான் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது.
பார்த்ததில்லை.
ஆனால் அதனுடைய அருமை எல்லாம் எனக்கு இப்பொழுது புரிகிறது.
ஷூர்.
அவங்க வந்து அந்த கடினமான அந்த சிறு வயதில் என்னை அந்த கடினமான வேலைகளுக்கு ஊடாக வளர்த்ததால் இன்று என்னால் எந்த கடினமான வேலையையும் என்னால் செய்ய முடிகிறது.
ம் மான வேலையும் செய்ய முடியக்கூடியதாக இருக்கு.
அவர்கள் ஒரு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார்கள்.
யா.
அதன் பிறகு நான் பள்ளி ஆசிரியர்கள், அவர்கள் மிகப்பெரிய ஒரு பங்காற்றி இருக்கிறார்கள்.
ம்
என்னுடைய பள்ளி ஆசிரியர்கள், அப்புறம் கல்லூரி ஆசிரியர்கள், எனக்கு வாய்த்த வாழ்க்கை நெடுகிலும் வாய்த்த நண்பர்கள், அப்புறம் வந்து கனடாவுக்கு நான் வருவதற்கு காரணமாக இருந்த முக்கியமான நபர் என்னுடைய கணவர்.
ம் ம் ம்.
அவருக்கு இங்கே வேலை கிடைத்து தான் அவர் வந்த பிறகு தான் எங்களை அழைத்தார்.
I see.
அது ஒரு முக்கியமான ஒரு விடயம்.
ம்.
அந்த நன்றியை எப்பொழுதும் மறக்கக்கூடாது.
ம்.
இந்த நாட்டிற்கு புலம்பெயர்வதற்கு முக்கியமான காரணம்.
நிச்சயம்.
அதன் பிறகு வாழ்க்கையில் ஏற்பட்ட நிறைய மாற்றங்கள், வழிநெடுகிலும் அதற்கு பிறகு சொந்த பந்தங்களுடைய ரொம்ப தூரம் வந்த பிறகு அவர்களுடைய ஆறுதலோ இதுவோ இல்லாவிட்டாலும் என்னுடைய நண்பர்கள், அதே மாதிரி இங்கே வந்த பிறகு புலம்பெயர்ந்த தேசத்தில் குறிப்பாக மான்ட்ரியலில் என்னுடைய தமிழ் பற்றையும் என்னை அடையாளம் கண்டு கொண்ட எனது ஈழத்தமிழ் அண்ணன்மார்கள் நிறைய பேர், ஈழத்தமிழ் உறவுகள், என்னுடைய வாழ்க்கையே வந்து ஒரு ரொம்ப எல்லாரும் இருக்கிறாங்க நமக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையோடு நடைபோட வைத்தது வந்து ஈழத்தமிழ் உறவுகள்.
ம். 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 உறவுகள், ஈழத்தமிழ் உறவுகள். நிச்சயம்.
நிச்சயமாக இவங்க எல்லாம் சேர்ந்து செதுக்கியது தான் இன்றைய நான்.
நன்றி. மிக அருமையாக அதை பற்றி சொல்லியிருக்கிறீங்க. சந்தோஷமா இருக்கு கேட்க. என்ன இந்த கேள்வி சரியான முக்கியமான இருந்தது என்னென்னு சொன்ன நிறைய டைமில் நாங்கள் அந்த விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதில்லை. எங்களுக்கு பின்னால் எத்தனை பேர் இருந்து எங்களை வழி நடத்தி கொண்டு வந்திருக்கணும்னு சந்தோஷம். நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறீங்க. நான் வந்து இரண்டு தமிழர் தேசங்களையும் ஒரு நாளும் பிரித்து பார்க்கறதில்லை. தமிழ்நாடு என்றால் என்ன, தமிழீழம் என்றால் என்ன, எல்லாமே ஒரே தமிழர் தேசத்துக்குள்ள அடக்கம்தான். ஒரு விஷயத்தை சொல்லுங்க, இந்த புலம்பெயர் தேசத்துல வந்து தமிழர்கள், அதாவது தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் தமிழீழ தமிழர்களுக்குமான, தமிழ்நாட்டிலிருந்து வந்த தமிழர்களுக்கும் தமிழத்திலிருந்து வந்த தமிழர்களுக்குமான உறவு எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? எப்படி இருக்குது அந்த உறவு?
நான் கடந்த 13 வருடமாக அவதானித்ததை வைத்து சொல்கிறேன். இது எனது முழு முதலாக எனது சொந்த கருத்து.
யா, நிச்சயம்.
அந்த உறவு பாலம் என்பது இன்னும் சரியாக அமையவில்லை, இறுகவில்லை. தமிழ் என்றால் ஒரு தமிழர்களுக்கான ஒரு விடயம் என்றால் தமிழ் என்ற ஒற்றை புள்ளியில் அனைவரும் இணைய வேண்டும் என்ற அந்த நிலை இன்னும் வரவில்லை. அதற்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். அதற்கான தடைகளும் நிறைய இருக்கின்றது. இப்போ ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை அவர்கள் கடந்து வந்த போர் சூழலில் இருந்து நிறைய இழப்புகளை சந்தித்து உயிரை கையில் பிடித்து கொண்டு என்று சொல்வார்கள், அப்படி புலம்பெயர்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள்.
ம். யா.
அதனால் அவர்களுக்கு எளிதாக நம்புவதிலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது.
ம்.
இவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்த தமிழவர்கள் இந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையுமே பார்த்ததே இல்லை.
ம்.
அவர்கள் நன்றாக படித்து வேலைக்காக தான் இங்கே வருபவர்கள்.
யா, நிச்சயம்.
இதில் வந்து யார் தமிழர் என்று தமிழ்நாட்டை 70 ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருப்பவர்கள் வேறு மிகப்பெரிய ஒரு குட்டையை குழப்பி குழப்பத்தை வேறு ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
நிச்சயமா
இப்போதான் கொஞ்சம் குழம்புன குட்டை கொஞ்சம் தெளிஞ்சிக்கிட்டு இருக்கு.
தெளிஞ்சு கொண்டிருக்குது கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சம்.
தமிழ் தேசிய கொஞ்சம் கொஞ்சமாக தெளிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு சிறிய வெளிச்ச கீற்று கிடைக்குது.
யா.
அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கிறது.
ம். ம்.
அந்த பொழுதாக அந்த புரிதல் ஏற்படும் பொழுது தமிழ் என்ற ஒற்றை புள்ளியில் நாம் அனைவரும் இணைய வேண்டும். சிரியாவில் குழந்தைகள் சுட்டுக்கொள்வதை பற்றி இரக்கத்தோடு பேசும் தமிழர்கள், நம்ம கூப்பிடும் தூரத்தில் உள்ள நம் ஈழத்தமிழர்கள் இறந்ததை பற்றி பேசுவதற்கோ இல்லை அந்த அமைப்பை பற்றி பெயரை சொல்வதற்கோ அச்சப்படுகிறார்கள், கூச்சப்படுகிறார்கள்.
யா. ம் ம் ம்
அந்த நிலை முழு முதலாக என்று தகர்த்தெறியப்பட்டு என் மொழி பேசும், என் மொழியை தாய்மொழியாக கொண்ட அனைவரும் நாங்கள் தமிழ் என்ற ஒரு இனத்தைச் சேர்ந்தவர்கள்தான் என்ற ஒரு நிலை வரும்பொழுது இந்த உறவு வந்து மிக நெருக்கமாகவும் ஆழமாகவும் சரியாகவும் அமையும்.
யா. ம்.
அதற்கான ஒரு பாதையைத்தான் இன்றைய தமிழ் தேசியம் போட்டுக்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ஒரு நாள் வெளிச்சம் வரும், விடியல் கிடைக்கும்.
நிச்சயமாக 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 நாங்கள் அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஒரு முக்கியமான விஷயம் என்ற பார்வையில் சொல்ல வேணும் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் இந்த தமிழீழம், தமிழ்நாடு, புலம்பெயர் தேசங்கள், முக்கியமாக கனடா, யூகே மாதிரியான புலம்பெயர் தேசங்கள், அதையும் தாண்டி இருக்கிற தமிழர்களுக்கு நாங்கள் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியிருக்குது. ஏனென்று சொன்னால், அந்த தமிழர்கள் தங்களோட மொழியை, அடையாளத்தை, அந்த தமிழை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு நிறைய விஷயம் செய்ய வேண்டி இருக்குது. அப்போ நான் எங்களுக்குள்ளே இருக்கிற விஷயம் ஃபிக்ஸ் பண்ணுறது ஒரு சைட் இருக்க, அது கூட நாங்கள் தான் பண்ண வேண்டியிருக்கிறதால நிச்சயமாக அந்த முதல் வந்து அந்த உறவு சரியான விதத்தில் இருக்க வேணும். நீங்கள் அதை பற்றி கதை கேட்கல சொன்னீங்கள், அந்த உறவு பாலம் இன்னும் முழுமையடைய இல்லை, இல்லை சரியான முறையில் இல்லை. அதுக்கு என்ன மாதிரியான தடைகள்? நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் ட்ரை பண்ணி அவாய்ட் பண்ணுவோம், நாங்கள் பொலிட்டிக்ஸுக்குள்ளே போக வேண்டாம். பட் எப்படியான விஷயங்கள் அதுக்கு தடைகளாக இருக்குன்னு யோசிக்கிறீங்க? ரெண்டு உங்களோட பார்வையில் ரெண்டு சைட்லையும்.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மரபு திங்கள் இதற்கெல்லாம் தமிழ்நாட்டு தமிழர்கள் வர துவங்கி இருக்கிறார்கள்.
ம் ம்
ஆனால் பெரும்பாலான மக்கள் வந்து ஈழத்தமிழர்கள் நடத்தும் விழாக்களில் கலந்து கொள்வது இல்லை.
இல்லை.
குறிப்பாக வரலாற்று கடமையாக நடத்தப்படுகிற எந்த நிகழ்வுகளிலும் நீங்கள் பார்க்க முடியாது.
யா யா யா.
குறிப்பாக அந்த விடயத்தை பேசுவதற்கோ அது சம்பந்தமான விடயங்கள் நடக்கும் பொழுது வருவதற்கோ அச்சப்படுகிறார்கள்.
ம்
அவர்களுக்கு அப்படித்தான் போதிக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அவர்களுக்கு வரலாற்றை படிப்பதற்கோ என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்வதற்கோ நேரமும் இல்லை, அதற்கான ஒரு சூழ்நிலையும் இல்லை.
யா யா யா.
அவர்களையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விடயத்தை சொல்லலாம், நாம் எப்பொழுது வெற்றி பெறுகிறோமோ அப்பொழுது எல்லோரும் திரும்பி பார்ப்பார்கள்.
எல்லோரும் திரும்பி பார்ப்பார். நிச்சயமா
நம்ம அந்த வெற்றிக்காக உழைக்க வேண்டிய நேரம் வருகிற நேரம் நிறைய விடயம் இருக்கிறது.
நிச்சயம்.
உலகமெங்கும் உள்ள தமிழர்கள், இந்த தமிழ் தேசியத்தில் இயங்கக்கூடியவர்கள், நீங்கள் யார், எதற்காக போர் சூழல் வந்தது, என்ன என்ற அந்த உண்மையான விடயத்தை எல்லோரிடம் கொண்டு சேர்ந்து நமக்கான இலக்கை அடைந்து வெற்றியோடு வெற்றி கொடியை நிலைநாட்டும் பொழுது நிச்சயமாக எல்லோரும் அது வருவார்கள்.
ம். நிச்சயமா. இப்போ அந்த விஷயத்துக்குள்ள சாடியை டச் பண்ண வழியாக நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் ஒரு வேர்ட் பாவிக்கிறீங்க, தமிழ் தேசியம்.
இது எப்படி பொலிட்டிக்ஸுகளை இந்த கேள்வியை கொண்டு போகாமல் ஆன்சர் பண்ணுன்னு தெரிய இல்லை. ஆனால் தமிழ் தேசியம் என்றது என்ன விஷயம்? தமிழீழத்தில் இருக்கிற தமிழ் தேசியமா, அல்லது தமிழ்நாட்டு மக்களோட தேசியமா, அல்லது உலகமெங்கும் உலக பரப்பெங்கும் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களிடம் ஒன்றிணைந்த தேசிய விடுதலையா? நீங்க எதை பற்றி சொல்றீங்க?
தமிழ் தேசியம் தமிழீழத்திற்கும் சரி தமிழ்நாட்டுக்கும் சரி அந்த தமிழ் தேசியம் என்பது ஒன்றுதான். தமிழர் வாழும் நிலத்தை தமிழர் தான் ஆள வேண்டும்.
தமிழர்கள் ஆள வேண்டும்.
அப்பொழுதுதான் தமிழர்களுடைய உரிமைகளாகட்டும் அவர்களுடைய தேவைகளாகட்டும் அது எல்லாம் புரிந்து கொள்ளப்பட்டு சரியாக அவர்கள் ஒரு சுதந்திரமான எல்லா உரிமைகளோடும் அவர்களுடைய கலை, பண்பாடு, மொழி போன்ற அனைத்து விடயங்களோடும் சுதந்திரமாக வாழ முடியும்.
ம்
இதுதான் முதல் கோட்பாடு.
ம்
இதைத்தான் தலைவர் தமிழ் தேசியத்தில் தமிழீழத்தில் பின்பற்றி அவர் ஒரு ஆட்சியை நடத்தி காமித்தார்.
நிச்சயமா
அது வரலாற்றில் இருக்கிறது.
நிச்சயமா
இதே மாதிரியான ஒரு விடயம்தான் தமிழ்நாட்டிலும் வேண்டும்.
நிச்சயமா.
தமிழை தாய்மொழியாக கொண்டு தமிழருடைய வரலாறு, இலக்கியம், அவர்களுடைய தொன்மை இதையெல்லாம் அறிந்த உண்மையான தமிழர் ஒருவர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசியம்.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா.
ஆன் டாப் ஆஃப் this, இதை தாண்டி தமிழ் நம்முடைய தாய்மொழி, அத்தகைய உலக மொழிகளில் ஒரு செம்மொழி, இன்னைக்கு கூட வேற எந்த மொழியின் உதவி இல்லாமல் தனித்தன்மையோடு இயங்கக்கூடிய ஒரு மொழி, இன்று வளர்ந்து வரும் அறிவியலுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய சொற்களை தன்னகத்தே கொண்ட ஒரு மொழி.
யா நிச்சயம் நிச்சயமா. அந்தஸ்து கிடைச்சு இயங்கக்கூடிய ஒரு மொழி. ம் ம்
அப்படி இருக்கிற ஒரு மொழியை நாம், அந்த செழுமையான மொழியை நாம் தலைமுறையை கடத்த வேண்டும்.
ம் நிச்சயமா.
அது மட்டுமல்ல, இது வெறும் மொழி அரசியல் ஆள்வது மட்டுமல்ல, நம் அன்றாட வாழ்வியல், தற்சார்பு பொருளாதாரம், உணவு பழக்க வழக்கம், ஆரோக்கியம், உடல் பயிற்சி,
ம் ம் ம்
ஒரு அறம் சார்ந்த வாழ்வு, ஒருத்தர் ஒருத்தரை கீழே சாய்ச்சி அவங்க மேலே ஏறி போகணும், இன்னொருத்தரை கெடுத்து வாழணும், இப்படியெல்லாம் இல்லாமல் இது எல்லாம் சேர்ந்தது தான் தமிழ் தேசியம்.
ம் நிச்சயமா நிச்சயம். ம் தமிழ் தேசியம். நல்ல மிக மிக அருமையான பதில். அண்மையில் கூட விடுதலை படத்தை பார்ட் 1 பார்ட் 2 அது ரெண்டையும் நான் வீடியோவில் பார்த்துட்டு நித்திர கொள்ளவே கஷ்டமாக இருந்தது. அதுக்கு பிறகு நான் அந்த படத்தில் நடந்த சம்பவங்களில் உண்மை சம்பவங்கள் என்று சொன்ன விஷயங்களை தேடி தேடி வாசித்து பார்க்க தமிழ் தேசியத்தை பற்றி நிறைய விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியதாக இருந்தது. அந்த காலத்தில் இருந்தே, அதாவது தமிழீழத்தில் என்றைக்கு போராட்டம் ஆரம்பிச்சதோ அந்த காலத்தில் இருந்தே இந்த தனித்தமிழ் இயக்கங்களும் இந்த தமிழ் தேசியமும் இந்திய தமிழ்நாட்டிலேயும் தமிழ்நாடு பூராவுமே அது பரவி கொண்டு தான் இருந்திருக்குது. அண்மை காலங்களாக அது ஒரு ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்குன்னு நாங்கள் யோசிக்கலாம். பட் நிச்சயமாக ஒளித்தொளித்து சட்டப்பையில் வைத்திருந்த தலைவரின் படத்தை இன்று வீதியெங்கும் ஒளி வீசி பட்டொளி வீசி பறக்க கொண்டு திரியக்கூடிய இதுகளை பார்க்கும்போது அது மனதுக்கு ரொம்ப நல்ல சந்தோஷமா இருக்குது.
வீதி எங்கும் பறக்க ஒளி வீசி பறக்க விடுகிறேன். <laughs> நிச்சயமாக
நாங்கள் வெளியில இருந்து என்னத்தையும் கதைக்கலாம், இவர் சரி அவர் சரி, இவர் பிள்ளை அவர் பிள்ளைன்னு நாங்கள் புலம்பெயர் தேசங்கள்லேருந்து வாய்க்கு வந்தபடி என்னத்தையும் கதைக்கலாம். ஆனால் அந்த நாட்டில் உள்ள நெருக்கடிக்கு இடையில அந்த விஷயத்தை செய்கிறது சரி பெரிய விஷயமா இருக்குமென்று தான் நான் நினைக்கிறேன்.
உள்ள நெருக்கடிக்கு இடையில ஆமாம் ஆமாம்.
எங்களோட தலைவர் கூட கிட்டத்தட்ட 36 வருடங்கள் போராட்டத்தை மிக சரியான விதத்தில், தெளிவான விதத்தில், சரியான பாதையில் கொண்டு போயிருந்தாலும் கூட அது அழிக்கப்பட்டிருக்குது. அப்போ அப்படி ஒரு நிகழ்வு வராத முறையில் நாங்கள் அந்த தேசியத்தை கொண்டு போனால் தான் அதால் பாக்கு நீரணைக்கு இருபுறம் இருக்கக்கூடிய தமிழர்களுக்குரிய விடுதலை அல்லது சுதந்திரம் அல்லது உரிமைகள் கிடைக்கும் என்று நான் யோசிக்கிறேன். பார்ப்போம். நன்றி.